மோசேயின் அதிசயங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்க கண்டத்தின் நைல் நதி பள்ளத்தாக்கு அருகே எகிப்து என அழைக்கப்பட்ட சக்தி வாய்ந்த நாகரிகம் மின்னும் பெருமையுடன் மலர்ந்தது. வானத்தை குத்துவது போல் உயர்ந்த பிரமிடுகள் எழுந்தன, மகத்தான கோவில்கள் கட்டப்பட்டன, மேலும் பார்வோன் என அழைக்கப்பட்ட அரசன் கடவுளைப் போல முழுமையான அதிகாரம் செலுத்தினார். ஆனால் இந்த பிரகாசமான நாகரிகத்தின் புகழுக்குப் பின்னால் பெரும்பாலானோர் காணாத ஒரு ஆழ்ந்த இருள் மெதுவாக பரவிக் கொண்டிருந்தது. அந்த இருளின் உள்ளே ஒரு மக்களின் வேதனையான கதை அமைதியாகத் தொடங்கியது. நீண்ட காலத்திற்கு முன்பு கானான் நாட்டில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. உயிர்காக்க இஸ்ரவேல் மக்கள் எகிப்துக்கு தப்பிச் சென்றனர். தேவனின் அதிசயமான திட்டத்தினால் யோசேப்பு எகிப்தின் ஆளுநராக மாறி அவர்களை வரவேற்றார். ஆரம்பத்தில் அவர்கள் வளமான அந்த நிலத்தில் மதிப்புமிக்க விருந்தினர்களாக குடியேறி அன்புடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். ஆனால் காலம் செல்ல செல்ல சூழ்நிலை மெதுவாக ஆனால் உறுதியாக மாறத் தொடங்கியது. யோசேப்பை அறியாத அரசர்கள் ஆட்சி செய்த புதிய வம்சம் எகிப்தில் எழுந்தது. புதிய பார்வோன் எண்ணிக்கையிலும் வலிமையிலும் வளர்ந்த இஸ்ரவேலரை சந்தேகமும் பயமும் கொண்டு பார்த்தார். அவர்கள் எகிப்தின் எதிரிகளுடன் சேர்ந்தால் தேசத்திற்கு ஆபத்தாக மாறலாம் என்ற எண்ணம் அரண்மனையில் பரவியது. அந்த பயம் விரைவில் கடுமையான அடக்குமுறையாக மாறியது. இஸ்ரவேலர் திடீரென கடின உழைப்பிற்கு கட்டாயப்படுத்தப்பட்டு துயரமான அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டனர். கொதிக்கும் வெயிலில் அவர்கள் நாள் முழுவதும் செங்கற்கள் சுட்டும் பார்வோனின் கட்டிடங்களுக்கு கனமான கற்களை சுமந்தும் உழைத்தனர். அவர்களின் வியர்வையும் இரத்தமும் எகிப்தின் வலிமையை நாள்தோறும் அதிகரித்தது. ஆனால் அவர்களின் சுதந்திரம் மெதுவாக மறைந்தது. இருப்பினும் அவர்களின் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சிறிய நம்பிக்கையின் தீப்பொறி எரிந்து கொண்டே இருந்தது. கொடூரமான உழைப்பிற்கிடையிலும் இஸ்ரவேலரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்தது. மேலும் பெரிய அச்சத்தை உணர்ந்த பார்வோன் புதிதாக பிறக்கும் ஒவ்வொரு எபிரேய ஆண் குழந்தையையும் நைல் நதியில் எறிய வேண்டும் என்ற பயங்கர உத்தரவை வெளியிட்டார். இது ஒரு முழு தலைமுறையை அழித்து சமூகத்தின் எதிர்காலத்தை நசுக்க முயன்ற கொடூர செயல். அவர்கள் எபிரேயர் என அழைக்கப்பட்டனர், அதாவது கடந்து வந்தவர்கள், தேவனுடன் உடன்படிக்கையால் இணைந்த இஸ்ரவேல் மக்கள். அந்த இருண்ட காலத்தில் இஸ்ரவேலருள் அம்ராம் மற்றும் யோகெபெத் என்ற தம்பதிக்கு ஒரு மகன் பிறந்தான். இந்த குழந்தை ஒருநாள் மோசே ஆகி இஸ்ரவேலை சுதந்திரத்திற்கு வழிநடத்தும் மகத்தான தலைவராக மாறுவான். மோசேக்கு ஆரோன் என்ற பேச்சாற்றல் கொண்ட மூத்த சகோதரனும் அறிவும் தைரியமும் கொண்ட மிரியாம் என்ற சகோதரியும் இருந்தனர். மரண அச்சுறுத்தலுக்கிடையிலும் இந்த குடும்பம் தேவனை நம்பி குழந்தையின் உயிரை காப்பாற்ற முடிவு செய்தது.
மூன்று மாதங்கள் குழந்தையை மறைத்து வைத்த பிறகு யோகபெத் இனி மறைக்க முடியவில்லை. அவள் நாணல்களால் கவனமாக ஒரு சிறிய கூடை நெய்து நீர் புகாதபடி பூசினாள். பின்னர் தன் நேசமான குழந்தையை அதில் மெதுவாக வைத்து நைல் நதியின் நாணல்களுக்கிடையில் வைத்தாள். இது நம்பிக்கையற்ற செயல் அல்ல, குழந்தையின் உயிரை முழுவதும் தேவனிடம் ஒப்படைத்த விசுவாசத்தின் தேர்வு. தூரத்திலிருந்து மிரியாம் அமைதியாக கவனித்து கூடை எங்கு செல்கிறது என்பதை பின்தொடர்ந்தாள். அந்த நேரத்தில் எகிப்தின் அரசகுமாரி தன் பணியாளர்களுடன் நதிக்கரைக்கு குளிக்கவும் ஓய்வெடுக்கவும் வந்தாள். நாணல்களுக்கிடையிலிருந்து கேட்ட குழந்தையின் மென்மையான அழுகை அரசகுமாரியை நிறுத்தியது. ஒரு முழு மக்களின் விதியை மாற்றப்போகும் தருணம் அமைதியாக அருகில் வந்து கொண்டிருந்தது. அரசகுமாரி கூடை உள்ளே அழுது கொண்டிருந்த குழந்தையைக் கண்டதும் அது எபிரேய குழந்தை என்று உடனே உணர்ந்தாள். ஆனாலும் அவளின் இதயத்தில் முதலில் எழுந்தது இரக்கம். அந்த நேரத்தில் மிரியாம் தைரியமாக முன்னே வந்து ஒரு எபிரேய பாலூட்டியை கண்டுபிடிக்க முன்வந்தாள். ஆச்சரியமாக அந்த பாலூட்டி குழந்தையின் சொந்த தாய் யோகெபெத்தே. குழந்தை பால் விலகிய பின்பு அரசகுமாரி அதை அதிகாரப்பூர்வமாக தன் மகனாக தத்தெடுத்தாள். அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். அதற்கு நீரிலிருந்து எடுக்கப்பட்டவன் என்று அர்த்தம். மோசே எகிப்தின் அரச அரண்மனையில் இளவரசனாக பாதுகாப்புடன் வளர்ந்தான். ஆனால் அவன் வாழ்க்கை ஏற்கனவே தேவனின் சிறப்பு திட்டத்தின் பாதையில் சென்று கொண்டிருந்தது. இளவரசனாக மோசே கல்வி, அரசியல், இராணுவ கலைகளில் சிறந்த பயிற்சியை பெற்றான். அதே நேரத்தில் அவனை பாலூட்டிய தாயின் மூலம் எபிரேயர்களின் தேவனை அறிந்தான். அரண்மனையின் பிரகாசமும் ஒடுக்கப்பட்ட தன் மக்களின் வேதனையும் இடையில் அவனுக்குள் ஆழ்ந்த உள்மோதல் உருவானது. அந்த மோதல் ஒருநாள் அவன் வாழ்க்கையின் திசையை முழுவதும் மாற்றப்போகும் விதையாக மாறியது. ஒருநாள் ஒரு எகிப்திய அதிகாரி ஒரு எபிரேய அடிமையை கொடூரமாக அடிப்பதை மோசே கண்டான். கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் அந்த எகிப்தியனைக் கொன்று உடலை மணலில் மறைத்தான். இந்த செயல் வெளிப்பட்டதும் பார்வோன் மோசேயை கொல்ல முயன்றான். மோசே அரண்மனை வாழ்க்கையையும் தன் அரச பதவியையும் விட்டு மிதியானின் வனாந்தரத்திற்கு ஓடினான்.
மிதியானின் வனாந்தரத்தில் மோசே ஆசாரியர் எத்ரோவின் மகள் சிப்போராவை மணந்து மேய்ப்பனாக வாழ்ந்தான். அரண்மனையின் செல்வச் சிறப்புகளிலிருந்து தொலைவில் அவன் வாழ்க்கை அமைதியானதாயும் கடினமானதாயும் மாறியது. மோசே நாற்பது நீண்ட ஆண்டுகளை வனாந்தரத்தில் கழித்து தன் வாழ்க்கையை சிந்தித்தான். இந்த காலம் தேவன் அவனை புதிய அழைப்புக்காக தயாரித்த காலமாக இருந்தது. ஒருநாள் தன் மந்தையை மேய்த்துக் கொண்டிருந்தபோது மோசே தேவனின் மலை எனப்படும் ஹோரேபுக்கு வந்தான். அங்கு ஒரு புதர் தீப்பற்றிக் கொண்டிருந்தது, ஆனால் எரிந்து அழியவில்லை. அந்த தீயிலிருந்து தேவன் தாமே மோசேயை அழைத்தார். ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேலரை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க ஒரு புனித பணியை அவனுக்கு கொடுத்தார். மோசே தன் பேச்சாற்றல் குறைவானது என்றும் தன்னை தகுதியற்றவனாக உணர்கிறேன் என்றும் தேவனிடம் நேர்மையாக சொன்னான். அப்போது அவன் சகோதரன் ஆரோன் அவனுடன் சென்று உதவுவான் என்று தேவன் கூறினார். மோசே தேவனின் வார்த்தைகளை பெற்றபோது ஆரோன் அவற்றை மக்களிடம் சொன்னான். இந்த முறையில் இரண்டு சகோதரர்களும் ஒன்றோடொன்று துணைபுரிந்து தேவன் கொடுத்த பணியை நிறைவேற்றினர். தேவனின் கட்டளையை பின்பற்றி நாற்பது ஆண்டுகளுக்குப் பின் மோசேவும் ஆரோனும் எகிப்திற்கு திரும்பினர். அவர்கள் தைரியமாக பார்வோன் முன் நின்று என் மக்களை விடுதலை செய் என்று தெளிவாக அறிவித்தனர். ஆனால் பார்வோன் பிடிவாதமாக மறுத்தான். இஸ்ரவேலரின் வேதனை மேலும் அதிகரித்தது. தேவன் எகிப்தின் மேல் ஒன்றன்பின் ஒன்றாக பத்து வேதனைகளை அனுப்பினார். நைல் நதியின் நீர் இரத்தமாக மாறியது. தவளைகள், பூச்சிகள், ஈக்கள் தேசத்தை நிரப்பின. மாடுகள் இறந்தன, வலி தரும் புண்கள் ஏற்பட்டன. ஆலங்கட்டி மழையும் வெட்டுக்கிளிகளும் பயிர்களை அழித்தன. இறுதியில் ஆழ்ந்த இருள் தேசத்தை மூடிய பின் மிக கொடூரமான வேதனை வந்தது. ஒவ்வொரு முதற்பிறந்தவனும் மரணமடைந்தான். பத்தாவது வேதனைக்குப் பின் பார்வோன் இறுதியாக எபிரேயர்களை எகிப்தை விட்டு செல்ல அனுமதித்தான். பகலில் மேகத்தூண் அவர்களுக்கு முன் சென்று வழிகாட்டி கொதிக்கும் வெயிலிலிருந்து காத்தது. இரவில் தீத்தூண் தோன்றி இருண்ட வனாந்தரத்தில் பாதையை ஒளிர வைத்தது. தேவன் எப்போதும் அவர்களுடன் இருந்து அவர்களின் பயணத்தை நேரடியாக வழிநடத்தினார் என்பதற்கான தெளிவான சான்று இதுவே.
காலம் செல்லச் செல்ல எபிரேயர்களை விடுவித்ததற்கு பார்வோன் கடுமையாக பச்சாத்தாபப்பட்டான். ஆறு நூறு சிறந்த ரதங்களுடன் ஒரு பெரும் எகிப்திய படையை அவன்தானே வழிநடத்தி அவர்களை துரத்தினான். வனாந்தரத்திலிருந்து ரதங்களின் முழக்கமும் குதிரைகளின் காலடி சத்தமும் அருகில் வந்து கொண்டிருந்தது. பயம் மற்றும் பதட்டம் மீண்டும் எபிரேயர்களின் முகங்களில் பரவியது. முன்னால் முடிவில்லா செம்மறைக் கடல், பின்னால் முழுமையாக வழியை மறைத்த எகிப்திய படை இருந்தது. தப்பிக்க வழியில்லாமல் எபிரேயர்கள் அச்சத்தில் மூழ்கி மோசேக்கு எதிராக புலம்பினர். பயத்தில் நடுங்கி எங்களை மரிக்க வனாந்தரத்திற்கு கொண்டு வந்தாயா என்று கூச்சலிட்டனர். அந்த தருணத்தில் நம்பிக்கை முறிந்து போகும் போல் தோன்ற முழு சமூகமும் சந்தேகத்திலும் ஹதாஷ ஐயிலும் ஆழ்ந்தது. மோசே மக்களிடம் கூவி பயப்பட வேண்டாம் என்று கூறினான். தேவன் அவனை தன் கோலை உயர்த்தி கடலை நோக்கி கையை நீட்டுமாறு கட்டளையிட்டார். முழு இரவும் ஒரு வலிமையான கிழக்கு காற்று வீசியது. செம்மறை கடலின் நீர் இடப்புறமும் வலப்புறமும் பிரிந்து மனித வலிமையால் இயலாத ஒரு பாதை திறந்தது. நீர் இருபுறமும் உறுதியான சுவர்களைப் போல நின்றது. நடுவில் உலர்ந்த பாதை தோன்றியது. எபிரேயர்கள், முதியோர், குழந்தைகள் தங்கள் மிருகங்களுடன் கூட படிப்படியாக முன்னே சென்றனர். பயமும் வியப்பும் கலந்து இருந்தாலும் அவர்களின் அடிகள் நிற்கவில்லை. இந்த விசுவாச பயணம் நீண்ட இரவு முழுவதும் மறுகரையை நோக்கி தொடர்ந்தது. எகிப்திய படை நிற்கவில்லை. பிளந்த கடலுக்குள் அவர்களை தொடர்ந்து நுழைந்தது. ரதங்களும் குதிரைகளும் நீருக்கிடையில் ஓடியது. ஆனால் சேற்றில் சிக்கி சக்கரங்கள் கழன்றன, குழப்பம் பரவியது. அந்த நேரத்தில் தேவனின் கட்டளையின்படி மோசே மீண்டும் கையை நீட்டியதும் நீர் ஒரே நேரத்தில் திரும்பியது. ரதங்களும் படையும் முழுவதுமாக மூழ்கின. ஒருவரும் உயிர் பிழைக்கவில்லை. துரத்தல் முற்றிலும் முடிவடைந்தது. மறுகரையில் எபிரேயர்கள் தங்கள் முழுமையான சுதந்திரத்தை இறுதியாக உறுதி செய்தனர். அவர்கள் இனி எகிப்தின் அடிமைகள் அல்ல, தேவனுடன் உடன்படிக்கையில் உள்ள மக்கள். காலம் செல்லச் செல்ல சமூகம் வாக்குத்தத்த நிலமான கானானை நோக்கி சென்று புதிய வாழ்க்கையை கட்டியெழுப்பியது. தேவனின் விசுவாசமான வழிநடத்தலில் பயம் மறைந்து அமைதியான புதிய வாழ்க்கை தொடங்கியது.